ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவில் வந்து இந்த பாசிச பாஜக அரசால் வந்து மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டப்பட போகுது இவங்களுடைய உள்நோக்கம் என்னென்னா வந்து இப்போ இருக்குது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் வந்து தமிழ்நாட்டுடைய பங்கம் தான் இருக்குது இதில் வந்து அவங்க மெஜாரிட்டி அடித்தால் தான் வந்து அவங்க வந்து ஆளு ஆளுங்கட்சி ஆக முடியும் அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கான்செப்ட் என்னென்னா தென்னிந்தியாவில் வந்து மக்கள் தொகை கம்மி அதனால் வந்து மக்களவை தொகுதிகளை வந்து கம்மி பண்ணிடணும் வட மாநிலத்தில் வந்து மக்கள் தொகை அதிகம் அப்படி இருக்கும்போது அங்கே வந்து தொகுதிகளை அதிகமாக்கணும்னு சொல்லிட்டு அப்போ அவங்களுடைய ஒரு அஜெண்டா என்னென்னா வந்து மக்களவை தொகுதிகளை அதிகப்படுத்துகிறது மூலம் தென்னிந்தியாவை வந்து புறக்கணிக்கிறாங்க ஏன்னா வந்து தென்னிந்தியாவோடைய ஆதரவும் இப்போ தேவை ஆட்சி அமைக்கிறதுக்கே ஆனால் வந்து இப்போ வந்து தென்னி இந்த ஒரு திட்டம் நடைமுறைக்கு வந்துடுச்சுன்னா தென்னிந்தியாவோட ஆதரவு வேணாம் அவங்களுக்கான மொத்த ஆதரவு வந்து வட மாநிலத்தில் இருக்கிற சீட் அடித்தாலே அவங்க போதும் ஆளுங்கட்சி ஆகிடலாம் அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைமாக இதை தான் கொண்டு வராங்க இதை கொண்டு வந்துட்டாங்கன்னா மக்கள் தொகையை அடிப்படையாக வச்சு அங்கே இருக்கிற வந்து மக்களவை தொகுதிகளை அதிகப்படுத்திடுவாங்க அப்போது அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு அங்கே இருக்கிற சீட்டு தேவைப்பட்டால் போதும் அப்போது முழுக்க முழுக்க தென்னிந்தியா வந்து புறக்கணிக்கப்படுது